Nanjil Land Promoters ஒரு பிளாட் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. இது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா காக்கவளை. காக்கவளைன்னா கருங்கல்லேருந்து கருங்கல் குருமனை மெயின் ரோடு, காக்கவளை ஜங்ஷன்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் உள்ள வரணும். தார் ரோட்டு பாதையோடு இருக்குது. இதுதான் பிளாட். இந்த ஃபென்சிங் போட்டிருக்க தான் பிளாட்டு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். ரோடு ஃபேஸ்லேயே தான் இருக்குது. ரோடு ஃபேஸ்லேயே இது வந்து வடக்கு பார்த்த இடம். வீடு வைக்க ரொம்ப ஏற்ற இடம். ரோட்டு லெவல்லே இருக்குது. ஏழு சென்ட் இடம். ஏழு சென்ட் இடம். இடம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக இருக்குது. நிரப்பான இடம். ஒரு நாலு தென்னை மரம் நிற்கி. தென்னை மரத்தில் எந்த பிரயோஜனமும் இல்லை. ரோட்டு பாதையிலே வந்து ஒரு கம்மி ரேட்டுக்கு இடம் வேணும் வீடு வைக்கிறவங்களுக்கு இது நல்ல ஏற்ற இடம். ஏழு சென்ட் இடம். பக்கத்துல எல்லாம் வீடு இருக்குது. பெரிய ரோட்டு பாதை. தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் கீழே பேச்சுனா ஆறு இருக்குது. அதனால் தண்ணி வந்து கிட்டத்தட்ட ரொம்ப பக்கத்துலேயே கிடைக்க வாய்ப்புண்டு. நல்ல தண்ணி உள்ள ஏரியா தான். இந்த ஏழு சென்ட் இடத்துக்கும் அவன் கேட்குற விலை வந்து சென்ட்டுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. இது ரேட்டு ஃபிக்ஸட் ஒன்றும் கிடையாது. நேராக வரும்போது கொஞ்சம் கம்மி பண்ண வாய்ப்புண்டு. அவன் கேட்குற விலை வந்து ரெண்டு லட்சம். தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.